அனைவருக்கும் வணக்கம். இந்த எபிசோடில் ஃபைல்ஸை பற்றி தான் சொல்லலான் இருக்கிறேன். நிறைய பேருக்கு மூலம் இருக்குதுங்க. இந்த மூலம் நவ மூலம், ஒன்பது வகையான மூலம் நம்ம உடம்புல இருக்குது. எல்லாருக்கும் மூலம் இருக்குது. ஆனால் ஒரு சிலருக்கு இந்த மூலத்தால் தொந்தரவு இருக்கும், மற்றவங்களுக்கு தொந்தரவு இருக்காது. இந்த மூலத்தை எப்படி குணப்படுத்தணும்? மூலத்தை பற்றி முதல்ல பார்ப்போம். உள் மூலம், வெளி மூலம், இரத்த மூலம், சீ மூலம், அப்புறம் வந்து பௌத்திரம், அதெல்லாம் வேறு வேறு கணக்கு. இந்த மூலத்தை குணப்படுத்துறதுக்கு ஒரே ஒரு மகத்தான மூலிகை சொல்லியிருக்கிறாரு சித்தர்கள். அதை பற்றி தான் பார்க்குறோம். இதை நல்லா பாருங்க. இது வந்து துத்தி, இது பேர், இந்த பேர் வந்து இது துத்தி. இதை இயற்கையாகவே காட்டு பகுதியில், வயல்வெளியில், ஏரி, குளம் எல்லா இடத்துலையும் இது இயற்கையாகவே வந்து முளைக்கக்கூடியது. இதை அப்படியே வந்து பறிச்சுட்டு தண்ணியில் அழைச்சிட்டு கர கர கரன்னு மென்னுட்டு உள்ள முழுங்கலாம். அவ்வளோ வழவழப்பு தன்மை உள்ளது. இல்லை என்னால் முடியல, இதை நல்லா பறித்து எடுத்துன்னு வந்து நெயலில் உணர்த்திட்டு பொடியாக்கிட்டு டெய்லி காலையிலேயே சாயந்தரம் சாப்பிடலாம். இது உள்ளே இருக்கிற அனைத்து வகையான மூலத்தையும் குணப்படுத்தும். இதாக கூட இன்னொன்று ஒரு பொருள் சேர்க்கலாம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், உணவில் கருணக்கிழங்கு. அந்த கருணக்கிழங்கு என்ன பண்ணுவோம், உணவில் தான் சாப்பிடுவோம். ஏன்னா அதை விட புளி சேர்க்கணும், உப்பு சேர்க்கணும், காரம் சேர்க்கணும், இதெல்லாம் சேர்த்தா தான் அது ப்ராசஸ் ஆகும். ஆனால் எதையுமே சேர்க்காம கருணக்கிழங்கு நல்லாவே வந்து கழுவிட்டு அழைச்சிட்டு மேலே தோல் சீவிட்டு சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு பொடியாக்கி வச்சுக்கின்னு டெய்லி காலையில் சாயந்தரம் சாப்பிடலாம். இதாக கூடயே சாப்பிட்டு வந்தீங்கன்னா எப்படியாப்பட்ட மூலத்தையும் குணப்படுத்த முடியும். ஆனால் ஒன்றுங்க, இது இயற்கையாக வந்த மூலத்தை மட்டும்தான் குணப்படுத்த முடியும். எப்படி இயற்கையாக அப்படின்னா, மலச்சிக்கலால் வந்த மூலம் மட்டும். மலச்சிக்கல் வந்தால் மனதை சிக்கலாகும், உடலை சிக்கல் படுத்தும். மலது தான் எல்லாத்துக்கும் காரணம். இந்த மன மலத்தை வந்து மலத்தை சுத்தம் பண்ணணும், உள்ளே இருக்கிற கழிவு பொருளை வெளியேற்றணும். அதுதான் சொன்னாங்க கடுக்காய் பொருள் பொருள் வந்து மாலையில் கடுக்காய்ன்னு சொன்னேன், ஒரு எபிசோடில் போட்டேன். காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், கோல் ஊன்றிய கணவனும் கோலின்றி நடப்பார்னு. ஆனால் அந்த சப்ஜெக்ட் அப்படியே விட்டுருங்க. இரவு நேரத்தில் கடுக்காவை சாப்பிட்ட பிறகு படுக்கிற டைமில் ஒரு டீஸ்பூன் கடுக்காய், ஒரு டம்ளர் வந்து சுடு தண்ணி, அது கடுக்கா போடுற ஒரு டீஸ்பூன் வாயில் போட்டு சுடு தண்ணி கொப்பளிச்சு உள்ளே முழுங்க, அது போதுங்க. உள்ளே இருக்கிற கழிவை வெளிப்படுத்தும், மூலத்தை குணப்படுத்தும். இந்த ப்ராசஸ் தான் நிறைய வந்து கருணக்கிழங்கு லேகியம், பைல்ஸ் கியூர், அவங்கவுங்க தகுந்த மாதிரி சப்ஜெக்ட் தகுந்த மாதிரி வந்து இது பண்ணுறாங்க. இதில் வந்து நத்தை பஸ்பம், நத்தை சாப்பிட்டாலும் வந்து மூலத்தை குணப்படுத்தலாம், கட்டுப்படுத்தலாம். குணப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்த முடியும். உடல் உஷ்ணத்தால் மூலம் வருது. இந்த பாடி என்னென்ன விஷயத்தாலும் மூலம் வருது. நமக்கு அன்னைக்கே காலகட்டத்தில் சித்தர் சொன்னாங்க, எல்லாத்துக்கும் ஒரு வரமுறைங்க. அது சாப்பாடாகட்டும், நம்ம ஆண் பெண் சேர்க்கையாகட்டும், வரமுறை. நம்ம அப்படிலாம் இல்லை, வரமுறையே இல்லை. அலையிறோம், மன கஷ்டப்படுறோம், ஆண் பெண்ணு சேர்க்கையெல்லாம் வந்து வரமுறை இல்லாத பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால தான் நிறைய நோய் வருதுங்க. நீங்கள் நிறைய சயின்ஸ் வந்து அப்படியே பக்காவாக ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. அன்றைய காலகட்டத்தில் வந்து டவுனில் இருக்கிறவங்கள தான் நோய், சர்க்கரை வியாதி, பிபி, கேன்சர் அப்படி இப்படின்னு வந்தது. இன்றைய காலகட்டத்தில் கிராமத்தில் வந்துச்சுங்க. டவுன் இப்போ மாறி போன மாதிரி கணக்கு இருக்குது. ஏன்னா அவங்களாம் வந்து டயட் கண்ட்ரோல், அவங்கெல்லாம் வந்து பயிற்சி முயற்சி. கிராமத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, எனதெல்லாம் பத்து ஏக்கரா இருக்குது, நான் நிறைய வேலை செய்கிறேன், இங்கேருந்து குறைஞ்சது வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்தே போயிட்டு தான் நான் கயனிக்கு போகணும், பத்து ஏக்கருடைய வரப்பு வெட்டணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் பயிற்சி இல்லைங்க, பயிற்சி தனி ப்ராசஸ்ஸு. இந்த மூலத்தை குணப்படுத்தும் மூலிகை ரெண்டு. ஒன்று துத்தி இலை, அதான் ஒன்று மூலத்திற்கு துத்தி, ஓயாத பெரும்பாடுக்கு அத்தி. இது அப்படியே இது வந்து பாட்டு சும்மா ஒரு துத்தி மட்டும் தெரிஞ்சுங்க. ஏன்னா ஒரு சப்ஜெக்ட்னா ஒன்றா தான் இருக்கணும். துத்தி ஒரு ப ஒரு கைப்பிடி எடுங்க, கரகரன்னு மெல்லுங்க, பால் சாப்பிட்டா போதும். இல்லை நான் பவுடர் ஆகி சாப்பிட்டாலும் ஓகே, பியூராக இருக்கணும். இதுதான் துத்தி. நீங்களே செய்யணும் தான் நான் எடுத்து போட்டுன்னு இருக்கிறேன். நான் கடையில் வாங்கணும், கடையில் துத்தி பவுடர்லாம் இல்லை. கருணக்கிழங்கு லேகியம் இருக்கும், ஃபைல்ஸுக்கு லேகியம் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் ஈஸியாக இருந்தால் அவங்க க ரெடி பண்ணி அனுப்பிடுவாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து பிரிச்சிக்கணும், உணர்த்திக்கணும், இடிச்சிக்கணும், அதெல்லாம் கஷ்டம் இல்லையா? ஆனால் உங்கள் உடம்புல கஷ்டப்படுங்க. இது வந்து நல்லா பண்ணுங்க. வாழ்க்கையில் எல்லாமே நல்லா சக்ஸஸாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் இதனுடைய நேமே லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு போட்டிருக்கிறேன். லைஃப்பை சக்ஸஸ் ஆகணும். அது பணமாக இருக்கட்டும், அது பதவியாக இருக்கட்டும், அது குணமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும்ங்க, எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும், சமாதானமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும். நன்றி. இந்த எபிசோடை பார்த்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. விடைபெறுகிறேன்.